அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வேலை தொடர்பான அத்தியாவசியமான சொற்றொடர்கள் பார்க்க போகிறோம். Je travaille ici depuis எத்தனை வருஷம் நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அதை சொல்லிட்டு année அப்படின்னு சொல்லணும். Je travaille ici depuis année. Je suis nouveau ici. ஆணாக இருந்தால் நான் இங்கே புதியவன் அப்படின்னு சொல்கிறதுக்கு பாவிக்கிறது. பெண்ணாக இருந்தால் je suis nouvelle ici. நான் இங்கே புதியவள். Je suis nouvelle ici. Je suis en formation. Je suis en formation. நான் இங்கே பயிற்சியில் இருக்கிறேன். Je suis en formation. அதாவது ட்ரைனிங் எடுக்கிறீங்க, அதை சொல்கிறக்காண்டி. Je commence à நீங்கள் எத்தனை மணிக்கு தொடங்குறீங்களோ அந்த மணித்தியாலத்தை சொல்லலாம். Je commence à. Je finis à அப்படின்ட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு முடிக்கிறீங்களோ அந்த மணித்தியாலத்தை சொல்லணும். Je finis à. இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் அடுத்தடுத்து பார்க்க விரும்பினா மறக்காமல் subcribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.